എല്ലാവർക്കും എൻ്റെ നമസ്കാരം. വളരെയധികം സന്തോഷമുള്ള ഒരു നിമിഷമാണ് ഇത്. കാരണം കുറച്ച് നാളുകൾക്ക് മുമ്പ് ഈ മണികണ്ഠൻ എന്നു പേരുള്ള ഈ ചെറുപ്പക്കാരനെ കൊണ്ട് അവരുടെ അമ്മയും അച്ഛനും ബന്ധുക്കളും സുഹൃത്തുക്കളൊക്കെ വന്നിരുന്നു. മണികണ്ഠൻ്റെ അവസ്ഥ എന്ന് പറയുന്നത് അദ്ദേഹത്തിൻ്റെ ഇടത് കൈ വികൃതമായ നിലയിലായിരുന്നു. മാരകമായ ഏതോ ഒരു അജ്ഞാത രോഗം ബാധിച്ച് ആ ചെറുപ്പക്കാരൻ്റെ കൈകൾ വികൃതമായി. ക്രമേണ ആ കയ്യിലെ കയ്യിൽ മുറിവുകൾ ഉണ്ടാകാൻ തുടങ്ങി. ആ കൈ ഡോക്ടറെ കാണിച്ചു. ഡോക്ടർ ഒരുപാട് ചികിത്സകൾ ചെയ്തു. പക്ഷേ ആ മുറിവുകൾ ഉണങ്ങിയില്ല. ഒടുവിൽ ഡോക്ടർ പറഞ്ഞു ഈ കൈ തന്നെ മുറിച്ച് മാറ്റണമെന്ന്. ആ സമയത്താണ് ഈ ചെറുപ്പക്കാരനെയും കൊണ്ട് അമ്മയും അച്ഛനും ബന്ധുക്കളൊക്കെ വന്നത്. ഞാൻ നോക്കുന്ന സമയത്ത് കണ്ടത് അതിൻ്റെ ഫോട്ടോസും വീഡിയോസൊക്കെ ഞാൻ ഈ വീഡിയോടൊപ്പം ചേർക്കാം. ആദ്യത്തെ
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது பூராமே அப்படியே
இது என்ன வியாதின்னு அவர் சொல்கிறார்.
ரத்த குழாய் வந்து சுருண்டு இருக்குது, ரத்தம் வந்து அதிகமாக வருது, ரிட்டர்ன் வந்து போக மாட்டேங்குது, அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ரத்த குழாய் அடைப்பு இருக்குது அப்படின்னு அந்த நரம்பு.
அப்புறம் இன்னொரு இடத்துல கோ கோவை மெடிக்கல்லையும் ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தேங்க. ரத்தம் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வருது, அது வந்து கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுருக்கோம், உள்ளே மருந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரிட்டர்ன் இது வந்து கரெக்டாக அதுக்கு லெவலாக கரெக்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும்னு சொன்னாங்க. ஆனால் இருக்க இருக்க பெருசு தான் ஆகிட்டு இருக்குதுங்க. அப்புறம் வேலூரில் சிஎம்சின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லையும் போய் பார்த்தேங்க. அங்கேயும் அதே மாதிரி தான் சொன்னாங்க.
சரி, இப்போ டாக்டர் என்ன சொல்கிற?
இப்போ இது விரலை எடுக்கணும், இதோட இதோட எடுக்கணும், இந்த விரலை இந்த இந்த எலும்போடு சேர்த்து அப்படியே எடுக்கணும் அப்படிங்கிறாங்க.
எது எந்த விரல்? அந்த விரல் எடுத்துடணும்.
இந்த சென்டர் வரல எடுக்கணும்.
சென்டர் விரல் இது வீக்கம் வந்து கம்மி பண்ண முடியாது,
ஆமாம், எடுத்துட்டா சரியாகுதுன்னு சொல்கிறியா?
அது உத்தரவாதம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் கேட்டோம், அந்த எடுத்துட்டா நார்மல் கை மாதிரி ஆயிருமாங்க சார் அப்படின்ட்டு. கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, ஆனால் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் ஆயிரத்துக்கு.
அப்படி பண்ண முடியல அப்படின்ட்டா உங்களுக்கு இதோட எடுக்கணும், இல்லாட்டி இதோட எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கை முட்டில் இருந்து எடுக்க சொல்கிறியா?
ஆமாங்க. இது புண்ணாச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறவே மாட்டேங்குதுங்க.
கவலைப்பட வேண்டாம் அண்ணா, சரியாயிடும்.
சரிங்க,
வழி இருக்குது. நான் சொன்னபடியெல்லாம் பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணுங்க, சரியாயிடும்.
வலி இருக்குங்க. சரிங்க.
நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக பண்ணுறோங்க சார், ரெடியான சார்.
தைரியமாக இரு. உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். அம்மா பேர்? நீங்கள் யார்?
தம் அண்ணன் சின்னசாமி.
என்ன பேர்?
அதுக்கு வந்து பூபதி.
என்ன பேர்?
பூபதி.
பூபதி. சரி, சரியாயிடும். நான் சொன்னபடி பண்ணுங்க, தைரியமாக இரு.
சரிங்க
கண்டிப்பாக சரியாயிடும்.
சரிங்க.
நீ தைரியமாக இரு, நானாக சொல்கிறேன், கண்டிப்பாக சரியாயிடும். கைங்க வை.
ഈ കൈയുടെ അവസ്ഥ എന്ന് പറയുന്നത് പൊട്ടിയൊലിച്ച് വികൃതമായി വ്രണമായി അതികഠിനമായ വേദനയുമായി ജീവിക്കേണ്ട അവസ്ഥ. ഒരുപാട് ചികിത്സകളാണ് ചെയ്തത്. ഒടുവിൽ കൈ മുറിച്ചു മാറ്റണമെന്ന് പറഞ്ഞപ്പോഴാണ് അവർ എന്നെക്കുറിച്ച് എങ്ങനെയോ അറിഞ്ഞ് ഇവിടെ വന്നത്. അന്ന് വല്ലാത്ത പ്രയാസത്തിലായിരുന്നു അവർ, ഒരുപാട് കരഞ്ഞു. ഞാൻ അന്ന് ഈ ചെറുപ്പക്കാരനോടും അമ്മയോടും അച്ഛനോടും ബന്ധുക്കളോടൊക്കെ പറഞ്ഞത്, ഒരിക്കലും തന്നെ ഈ കൈ മുറിക്കേണ്ടി വരില്ല, നമുക്ക് ചികിത്സ ചെയ്യാം, ഇത് മാറുമെന്നായിരുന്നു. പിന്നീട് അവർ രണ്ട് മൂന്ന് പ്രാവശ്യം എന്നെ വന്ന് കണ്ടിട്ടുണ്ട്, ചികിത്സകളൊക്കെ തുടർന്നു കൊണ്ടുപോയി. ഇന്ന് ഒരു മൂന്ന് മാസത്തിന് ശേഷം അവർ വീണ്ടും എന്നെ കാണാൻ വന്നിരിക്കുന്നു. അതിലാണ് എനിക്ക് വലിയ സന്തോഷമുള്ളത്. കാരണം ആ മുറിച്ച് മാറ്റണം എന്ന് പറഞ്ഞ കയ്യിലെ മുറിവുകൾ ഇതാ പൂർണ്ണമായി ഉണങ്ങിയിരിക്കുന്നു. അതിലാണ് എനിക്ക് വലിയ സന്തോഷമുള്ളത്. ഏതായാലും നമുക്ക് ഇപ്പോഴത്തെ കൈയുടെ അവസ്ഥ ഒന്ന് കാണാം. ഇത് കണ്ടില്ലേ? അമ്മ, ഉങ്ക പേരെന്നാ?
கோவிந்தம்மா.
என்னம்மா?
கோவிந்தம்மா.
கோவிந்தம்மா.
ம்.
ஐயா, உங்கள் பேர்?
ஏழுமலைங்க. ஏழுமலை.
ஏழுமலை. உங்கள் பேர்?
மணிகண்டன்.
மணிகண்டன். மணிகண்டா,
சொல்லுங்க.
உங்கள் கையில் ஃபஸ்ட்டில் என்ன ஆச்சு?
ம். ஃபஸ்ட்டில் வந்து சின்னதாக அப்படியே முரடு முரடாக இருந்ததுங்க, கொஞ்சம் வீக்கம் வீக்கமாக.
ஆ
அது ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தோம், இது நேர் பண்ணி விட்டுறலாம், சுருண்டு இருக்குது அப்படின்னாங்க. அது அப்புறம் நேர் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு அதை எடுத்தாங்களா நேர் பண்ணாங்களா என்னென்னு தெரியலிங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் கை பூராமே அப்படியே இருக்கிற நரம்பு பூராமே அப்படியே பெருசாகி போச்சுங்க.
ஆ
ரத்த குழாய் நரம்புங்க பெருசாக விட்டு மறுக்கா போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து இந்த இப்போ புண்ணெல்லாம் ஆறின பிற்பாடு போய் கேட்டோம், விரலை எடுக்கணும், இதோட எடுக்கணும், இல்லாட்டி இதோட எடுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் மறுக்கா போகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் சின்ன சின்னதாக அங்கங்கே காயமாகிட்டே இருக்கும், அதுவாக கா காஞ்சிரும். இப்போ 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 நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நிறையா புண்ணு ஆகி போச்சுங்க. அப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தப்போ விரலை எடுத்தே தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, விரலை எடுக்கணும், இல்லாட்டி இந்த க மணிக்கட்டோடு எடுக்கணும் அப்படின்ட்டாங்க.
கையெடுக்க சொல்லு.
கை எடுக்க சொல்லிட்டாங்க.
ஆ
சரி வேணாம், கையை எடுக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு ட்ரீட்மெண்ட்டே வேண்டான்ட்டு தான் நான் யூடியூப்பில் பார்த்துங்க இங்கே வந்தேன்.
சரி, இப்போ எப்படி இருக்கு?
வலியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, சுத்தமாக டோட்டலாக எதுவுமே இல்லை. இந்த புண்ணு இருந்த புண்ணு டோட்டலாக எல்லாமே போயிடுச்சு.
சந்தோஷம் ஆயிடுச்சு.
சந்தோஷம்.
நீ கையெடுக்க வேண்டாம், பெயினெல்லாம் போயிடுச்சு.
கை எடுக்க. ஆ
சரி, பரவாயில்ல. இனி அந்த வீக்கும் கம்மியாயிடும்.
சரிங்க சரி சரிங்க.
இதே மருந்து தான் போடணும். எப்போவும் நல்ல சந்தோஷமாக இருக்கு. இனி கை எடுக்க வேண்டாம்.
அதான்.
கை எடுத்துட்டா ஜீவிதம் நாசமாக போயிடும். சரியாயிடும்.
சார்.
என்னங்க?
நாங்கள் விட மாட்டேன்ட்டோங்க, கையை எடுக்க வேண்டாங்க.
ஆ
அது அதை பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்தில் நல்லா பண்ணிக்கலாம், கையை எடுக்கிறதுக்கு மட்டும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூப்பிட்டு வந்துட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
அம்மா, அது எப்படி சரியாயிடுச்சுன்னா என்னால் சரியாகலை, நீங்கள் அவருக்காக நான் சொன்னபடியெல்லாம் நல்ல மாதிரி பண்ணி கொடுத்துருக்கு.
சரி சார். சரி சார்.
உங்கள் அம்மா அப்பாலாம் அவருக்கு வேண்டி நல்லா பண்ணியிருக்கு, அதனால தான் சரியாயிது.
சரி சார்.
அது கடவுள் நிச்சயம், என்னால் முடியாது.
சரி சார். சரி சார்.
என்னால் சந்தோஷமாக இதே இதே மாதிரி இதே போகும்.
சரி.
இனி அந்த பையன் கையை எடுக்கக்கூடாது, கை சரியாயிடுச்சு.
இல்லை இல்லை சரி.
இனி அந்த வீக்காக அதெல்லாம் போயிடும்.
ம்.
நான் சொன்னபடியெல்லாம் அப்படியே போயிடும், ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம்.
ம். ஒரு மூணு மாதத்துல வந்துட்டு போனாட்டி ரத்தம் ஒரு வாட்டி தான் வந்ததுங்க. அப்புறமா வரலைங்க. அப்புறம் அந்த தொத்து பூரா வந்துடுச்சு. சரியே வந்துடுச்சு.
ഇത് കണ്ടില്ലേ, ഈ കയ്യിൽ ഈ വിരലൊക്കെ മാരകമായ മുറിവുകളായിരുന്നു. മാത്രമല്ല സദാസമയം ഈ ഭാഗങ്ങളിൽ നിന്ന് രക്തം വന്നുകൊണ്ടേയിരുന്നു. ഇപ്പോൾ ആ മുറിവൊക്കെ പൂർണ്ണമായി ഉണങ്ങിയിരിക്കുന്നു. കൈയുടെ രോഗാവസ്ഥ മാറിയിരിക്കുന്നു. കുറച്ച് വീക്കങ്ങളുണ്ട്, ഇനി ഇതും മാറുമെന്ന് ഞാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഏതായാലും ഇത് മാറിയത് എൻ്റെ ചികിത്സയിലൂടെ ഒന്നല്ല, ആ അമ്മയും അച്ഛനുമൊക്കെ ആ ചെറുപ്പക്കാരന് വേണ്ടിയിട്ട് കൃത്യമായിട്ട് ഞാൻ പറഞ്ഞു കൊടുത്ത കാര്യങ്ങൾ ചെയ്തിട്ടുണ്ട്. അതുകൊണ്ടാണ് ഇത് ശരിക്കും മാറിയിട്ടുള്ളത്. വളരെയധികം സന്തോഷമുള്ള നിമിഷമാണ് ഇത്. എനിക്ക് ഈ വീഡിയോ കാണുന്ന എല്ലാ ആൾക്കാരോടും പറയാനുള്ളത്, നിങ്ങളുടെ കൂടെയുള്ള ആർക്കെങ്കിലും രോഗം വരുന്ന സമയത്ത് നിങ്ങൾ അവരോടൊപ്പം നിൽക്കുക. അവർക്ക് വേണ്ട ചികിത്സകളും അവർക്ക് വേണ്ട പരിചരണവും നിങ്ങൾ സദാസമയം നൽകാൻ തയ്യാറാവുകയാണെങ്കിൽ ലോകത്തെവിടെയെങ്കിലും നിങ്ങൾക്കുള്ള ശാശ്വത സമാധാനം പടച്ചോൻ ഒരുക്കി വെച്ചിട്ടുണ്ടാവും. നിങ്ങൾ അതിലേക്ക് എത്തുകയും നിങ്ങളുടെ പ്രശ്നങ്ങളെ പൂർണ്ണമായും പരിഹരിക്കപ്പെടുകയും ചെയ്തിട്ട് ചെയ്യുകയും ചെയ്യും. ഏതായാലും എല്ലാവരും എപ്പോഴും ഹാപ്പി ആയിട്ടിരിക്കുക. എല്ലാവർക്കും എൻ്റെ സ്നേഹം. ഏതായാലും நல்லா இருக்கட்டும். இனிமே ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். நானா சொல்லியிருக்கு, நீ தைரியமாக இரு அம்மா, ஒன்றுமே இல்லை, எல்லாமே சரியாகி போச்சு, சந்தோஷமாக இரு.
சரி சார்.
சரி, கை வைக்கணும்.